கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ இந்த நாளிலும் நான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சேர்ந்து தியானிப்போம். ஸோ உங்களுக்கு தெரியும், நீங்களே அந்த ஆலயம் என்ற தலைப்பின் கீழ் தான் நாங்கள் பல காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் பலவிதமான முறைகளை நம்ம கற்றுத் தருகிறார். இப்போ நாங்கள் ஒவ்வொருவரும் வந்து இந்த பூமியிலே நாம் தேவனுடைய ஆலயமாக காணப்படுகிறோம். அப்போ தேவனுடைய ஆலயமாகிய என்னுடைய சரீரத்திலே, உங்களுடைய சரீரத்திலே கர்த்தருடைய மகிமை காணப்பட வேண்டும் என்றால் கர்த்தர் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் கர்த்தருடைய மகிமையும் இருக்கும். அப்போ நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறபடியினாலே கர்த்தருடைய மகிமை நமக்குள் வாசம் பண்ணும். பாருங்க, கடந்த முறை பாருங்கள், நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்தோம் வந்து தேவனுடைய ஆலயமாக மாறுவதற்கு எது முக்கியம் என்று சொல்லித்தான் நாம் வந்து மூன்று காரியம் அதை சொல்லப்பட்டிருக்கு. முதல் காரியம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஆவி அதற்குள் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். பாருங்க, அதான் உங்களுக்கு தெரியும் பாப்பா, இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்தில் வாசம் பண்ண வேண்டும். அப்படி அவர் நமக்குள் வாசம் பண்ணாட்டா அசுத்த ஆவி வந்து அந்த மனிதனுக்குள், அதாவது அந்த சரீரத்துக்குள் குடியிருக்கும்னு சொல்லி நாங்கள் பல காரியத்தை கற்றோம். ஸோ ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயம் வந்து கெடுக்கப்படாதபடிக்கு காக்கப்பட வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்திலே வந்து பாருங்க, அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அந்த மூன்றும் சேர்ந்தா தான் தேவனுடைய ஆலயமாக நாம் மாற முடியும். அப்போ இந்த மூன்று காரியத்தை தான் நாம் வந்து ஒன்றொன்றா நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். முதல் காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஆவி அதற்குள் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஸோ அநேக காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ரெண்டாவது வந்து அந்த ஆலயம் வந்து கெடுக்கப்படாதபடிக்கு காக்கப்பட வேண்டும். ஸோ அந்த காரியத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். எப்படி என்னுடைய அவயங்கள் கெடுக்கப்படாதபடிக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். முதல் காரியம் நாங்கள் பார்த்தோம், எங்களை மரித்தோலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். ரெண்டாவது வந்து தேவனுடைய கிருபையினாலே என்னுடைய இருதயம் பலப்படுவதற்காக அவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ அது ரெண்டு விதமான காரியங்கள் இருக்குது. அது என்னென்னா பாருங்க, தேவனுடைய கிருபையினால் என்னுடைய இருதயம் பலப்படுவதற்கு ரெண்டு காரியங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் அதை நாங்கள் கவனிக்க வேண்டும். அப்போ முதல் காரியம் நாங்கள் பார்த்தோம், பலவிதமான அந்நிய போதனைகளால் அழைப்புண்டு தெரியாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பல காரியத்தை நாம் வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்த்து கற்றுக்கொண்டோம். ரெண்டாவது வந்து போஜன பதார்த்தங்களில் மாத்திரம் முயற்சி செய்யாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஸோ அதிலும் அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வந்தோம். ஸோ பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் தேவனுடைய கிருபை வந்து எனக்கு என்ன செய்யும் என்று சொல்லி தான் நாம் பார்த்து கொண்டு வந்தோம். முதல் நாங்கள் பார்த்தோம், எனக்கு இரக்கம் கிடைக்கும். அது அவருடைய கிருபை வந்து அவருடைய கிருபையினாலே பார்த்தீங்கன்னா எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணும் அந்த காரியம். மற்ற ரெண்டாவது வந்து எனக்கு தைரியமாக கிருபா சந்தண்டையிலே சேரும் ஸ்லாக்கியம் எனக்கு அந்த கிடைக்கும் அவருடைய கிருபையினாலே. ஸோ மூன்றாவது பார்த்தீங்கன்னா நாம் பார்த்தோம், நாம் கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். பாருங்க, அதான் ஆண்டவருடைய கிருபையாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். ஸோ நாலாவது காரியம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய கிருபை எனக்கு என்ன செய்யும் என்றால், தேவனுடைய கிருபை வந்து பாடு அனுபவிக்கிற என்னை சீர்ப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்தும். ஸோ அந்த காரியத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்ப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்ப ஆண்டோட வார்த்தை என்ன சொல்லுகிறதுண்டா பாருங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முதல் காரியம் வந்து அந்த வார்த்தை சொல்லுகிறதுண்டா, நாம் ஒவ்வொருவரும் வந்து கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழும் வாழ்க்கை மிக முக்கியம். அதான் அநேக காரியத்தை நாங்கள் கடந்த முறை வந்த செய்திகளை நாங்கள் பார்த்து, நாங்கள் நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறதை விட்டுட்டு நானும் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழும் வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பரலோகம் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். இன்றைக்கு நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கிறோம், அதை நாங்கள் பழகி விட்டோம். நல்ல கிறிஸ்தவர்களாக இருந்து அந்த நடைமுறைகளை நாம் கை கொண்டு வாரும். கிறிஸ்தவர்களாக இருந்து எப்படி பரிசேயர் பார்த்தீங்கன்னா நியாய பிரமாணத்தை அவர்கள் வந்து ஒழுக்கமாய் கை கொண்டு வந்தார்கள். அதில் அவர்களை குறை சொல்வது கொண்டும் இருக்கவில்லை. அவர்கள் அந்த நியாய பிரமாணத்தை அப்படி அவர்கள் கை கொண்டார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் இல்லை. அதான் இயேசு அவர்களை பார்த்து உங்களுக்கு ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ என்று சொல்லி, வேதப்பாரகரே உங்களுக்கு ஐயோ என்று சொல்லி அவர்களை பார்த்து சொல்லுகிறே நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை அந்த காரியங்கள் கை கழுவி சாப்பிடுவது, கால்களை கழுவது, ஸ்நானம் பண்ணுவது, ஸோ அப்படியான காரியங்களை சடாங்கச்சாரங்களை அவர்கள் கை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவங்களுடைய உள்ளான வாழ்க்கை வந்து மாற்றப்படவில்லை. அதனால் தான் அப்போ நானும் நீங்களும் வந்து கிறிஸ்துவுக்குள் ஒரு வாழும் வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் என்னுடைய உள்ளான வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். அதான் என்னுடைய உள்ளுக்குள் இருக்கிற என்னுடைய ஆத்துமாவில் ஒரு மாற்றம் உண்டாகும். அதான் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது வந்து அந்த எப்படியான கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் வரும்போது நான் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்படி என்றால் முதல் அந்த மாற்றம் வந்து உள்ளுக்குள்ளே ஆரம்பிக்கும். அப்போ உள்ளுக்குள்ளே அந்த மாற்றம் வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த வெளியிலே மற்றவர்கள் பார்க்கத்தக்க விதமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கு. அப்போ மற்றவர்களுக்கு முன்பாக எப்படி இருக்கிறோம்? நாங்கள் பகலுக்குரியவர்களாகவும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் நாம் என்ன செய்வோம்னா காட்சியளிப்போம். பாருங்க, இந்த உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்கிற எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா இருளுக்குள் இருக்கிறார்கள். ஏன்னா பிசாசு வந்து அந்த காலத்தில் அவர்களை கட்டி வைத்திருக்கிறான். அதான் அவர் செய்கிற காரியங்கள் வந்து அவர்களுக்கு பாவம் என்று அந்த உணர்வு இல்லாமல் இன்றைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா பாவத்தினாலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இருளில் அவர்கள் வாசம் பண்ணுகிறபடியினால் தான். அப்போ நானும் நீங்கள் வந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் பகலுக்குரிய பிள்ளைகளாக இருக்கும் போது பாருங்க, அந்த வெளிச்சத்தை தேடி தான் பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிற ஜாதிகளும் ராஜாக்களும் வருவார்களாம்.
அப்போ அதனால் எங்களுடைய மாற்றங்கள், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற மாற்றங்கள் அது முக்கியம். அப்போ கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில வந்து மாற்றம் வர வேண்டும். அப்போ தான் அது சாட்சியாக நாங்கள் மற்றவர்களுக்கு நாம் வாழ்ந்து காட்டலாம், நம்முடைய சாட்சியாக நாங்கள் வாழலாம். தான் கர்த்தர் சொல்லி, நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி. அப்போ இதுதான், அப்போ கர்த்தர் இதுதான் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கின்ற கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராக இருக்கிற. அப்போ அவர் வந்து எப்படி அழைத்திருக்கிறாராம்? தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராக இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்க. அப்ப பாருங்க, கிறிஸ்துவுக்குள் நாம் வாழுகிறோம் தான். பாருங்க, கர்த்தர் வந்து நம்மை எப்படி அழைத்திருக்கிறார்னு நித்திய மகிமைக்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு, தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அப்ப பாருங்க, அப்போ நாலாவது காரியம் என்னென்றால், அப்ப கர்த்தருடைய கிருபை என்ன செய்யும் என்று சொன்னால் பாருங்க, தேவன் நமக்கு வந்து சில காரியத்தை நியமித்திருக்கிறார். என்னென்றா அந்த பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கின்றா, சகல கிருபையும் பொருந்தியவர் தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்க. அப்ப ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்ச காலம் வந்து நாம் பாடு அனுபவிக்கிறதுக்காக கர்த்தர் வந்து அனுமதி கொடுக்கிறார். பாருங்க, உங்களுக்கு தெரியும், வேதத்திலே பார்க்கும்போது பல பரிசுத்தவான்கள் வந்து பாடுகளின் வழியாக கடந்து வந்தார்கள். பாருங்க, மனாந்தரத்தின் வழியாக கடந்து வந்தார்கள், துன்பத்தின் வழியாக கடந்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் வந்து ஒடுங்கி போகவில்லை. என்ற கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாடுகளின் வழியாக அவர்களை நடத்தி வந்தார். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கர்த்தர் எதிர்பார்க்கிற வளர்ச்சி வருவதற்காகத்தான் கர்த்தர் அந்த வழியாக அவர்களை நடத்தி வந்தார். அப்போ அவர்களை வந்து அழிக்கவோ, அவர்களை வந்து அப்படியே வந்து நஷ்டமாக்கவோ, அவர்களை தரைமட்டமாக்கவோ கர்த்தர் வந்து அந்த பாடை அவர்களுக்கு அனுபவிக்கவில்லை. ஆண்டவர் எதுக்கு அவர்களை அனுமதித்தார் என்றால் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வந்து கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு வளர்ச்சி வருவதற்காகத்தான் அதான் சொல்லப்படுகிறது. பாருங்க, அந்த பாடு நமக்கு என்ன செய்கிறது என்றால் உங்களை சீர்படுத்துகிறது. அப்ப கர்த்தர் என்ன செய்ய, நம்மை சீர்படுத்துகிறார். பாருங்க, நமக்கு வியாதிகள் வரும்போது பாருங்க, ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் வந்து அங்கே அனுமதிக்கப்படுகிறோம். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவர்கள் வந்து பலவிதமான செக் பண்ணுவார்கள். அப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னா சில நேரம் எங்களுக்கு ஒரு வேதனை உண்டாகும் தான். எங்களுக்கு அந்த வேதனை சில ஊசி எடுத்து குத்தும் போது, ரத்தத்தை எடுக்கும் போது நமக்கு ஒரு வேதனை இருக்கும். சில காரியங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். சில ட்ரீட்மெண்ட் பண்ணுவார்கள். அப்போ அந்த சில மருந்து எடுக்கும் போது நம்முடைய சரீரத்தை சில பாதிப்பு ஏற்படுகிறது. அப்போ அதனால தான் நம்முடைய சரீரம் பார்த்தீங்கன்னா அதனாலே கொஞ்சம் கஷ்டப்படுகிறது. அப்போ அதுக்கு எதுக்குன்னு சொன்னா நம்மை அழிக்கிறதுக்கு, நம்மை கொலை செய்வதற்கல்ல. அவர்கள் அந்த ட்ரீட்மெண்ட் செய்கிறது என்னன்னு சொன்னால் சுகமாகுவதற்கு தான். அப்போ அதுக்கெல்லாம் நாம் இடம் கொடுக்கிறோம் பாருங்க. ஆனால் கர்த்தர் நம்மை வந்து இந்த பாடு அனுபவிக்க நம்மை நடத்தி கொண்டு போகும்போது நாம் முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம், ஏன் எனக்கு இந்த பாடுன்னு சொல்லி மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் நல்லா இருக்கிறார்கள், ஏன் எனக்கு இந்த பாடு நடக்கிறன்னு சொல்லி நாம் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம். ஏன் கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை அனுமதிக்கிறார்? அப்ப வேதம் சொல்லுகிறதுண்டா நம்மை சீர்படுத்துகிறதுக்காக, அப்போ ஒரு நன்மைக்காகத்தான். எப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து நமக்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறார்கள், அதை ஒரு நன்மைக்காகத்தான் அவர்கள் செய்கிறார். அதே போல் தான் கர்த்தர் வந்து இந்த பாடுகளின் வழியாக நம்மை நடத்தி கொண்டு போய் நம்மை சீர்படுத்த அவர் விரும்புகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்திரப்படுத்தி அவர் பலத்தை நமக்கு தருவதற்காகத்தான் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறார்னா பாடுகளின் வழியாக நம்மை நடத்த பலப்படுத்தி நிலைநிறுத்துவதற்காக. பல காரியங்கள் வந்து இந்த பாடுகள் வழியாக நாங்கள் போகும்போது பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை தேவன் உண்டாக்குகிறார். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாடுகளின் வழியாக வரும்போது தான் கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த காரியங்கள், சீர்படுத்துகிற காரியங்கள், ஸ்திரப்படுத்துகிற காரியங்கள், பலப்படுத்தி பாரு நிலைநிறுத்துகிற காரியங்கள். அப்ப அவருக்கு முன்பாக வந்து நான் குற்றமற்றவனாக நிற்க முடியும். இயேசு கிறிஸ்து திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து தைரியமாக அவருக்கு முன்பாக நிற்கிறதுக்கு இந்த காரியங்கள் தான் வந்து என்னை அது கேட்டு விதமாக மாற்றுகிறது. என்னை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறது. பாருங்க, இவ்வளவு காரியம் வந்து ஆவியான் நமக்குள் உருவாக்குகிறார். அப்ப அதுக்கு ஆண்டவர் பயன்படுத்துகிற என்ன வழி என்றால் பாடுகளின் வழியாக நம்மை அந்த காரியத்தை அனுமதி. அதை பாருங்க, அந்த பாடு வந்து நிரந்தரமாக அல்ல, நம்முடைய வாழ்க்கை முடியும் வரைக்கும் அந்த பாடுகள் வழியால தான் போகும் என்று இல்லை வேதம் சொல்லல. கொஞ்ச காலம் அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த கொஞ்ச காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் கூட இருந்து வந்து ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த காரியங்கள் அதை சீர்படுத்துகிறது, மற்ற ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவது. அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் நமக்குள் வரும்படிக்கு அவர் கூட இருந்து நம்மை உருவாக்கி ஆண்டவர் நம்மை நடத்தி செல்வார். அதான் சொல்ல. அப்ப அதனால தான் அவருடைய கிருபையினாலே தான் பார்த்தீங்கன்னா இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. பாருங்க, எவ்வளவு பெரிதான ஒரு பாக்கியம் என்று பாருங்க. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.